வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி சந்தோஷமாக வீட்டுக்குள் வர என்ன செய்ய வேண்டும்? வெள்ளிக்கிழமை அன்று சில விஷயங்களை செய்யக்கூடாது என்று நம் முன்னோர்கள் சொல்லி வைத்துள்ளார்கள். அந்த வரிசையில் இன்று நாம் எத்தனையோ பழக்கங்களை வெள்ளிக்கிழமை அன்று செய்யக்கூடாத சில விஷயங்களை நேரமின்மை காரணமாக செய்து கொண்டுதான் இருக்கின்றோம். இருப்பினும் குறிப்பிட்ட இந்த தினத்தில் இதையெல்லாம் செய்யவே கூடாது என்றும் குறிப்பிட்ட சில விஷயங்களை செய்தால் மகாலட்சுமி எந்தவிதமான தடையும் இல்லாமல் நம் வீட்டுக்குள் வருவாள் என்றும் சொல்லப்பட்டுள்ளது. அது என்னென்ன என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். காலை எழுந்தவுடன் பெண்களுக்கு வாசல் தெளித்து கோலம் போடும் பழக்கம் இருக்கும். வெள்ளிக்கிழமை அன்று காலை உங்கள் வீட்டு வாசலில் தாமரை பூ கோலம் போடுவது மகாலட்சுமிக்கு மிகவும் உகந்தது என்று சொல்லப்பட்டுள்ளது. அதற்காக மற்ற கோலங்கள் போடக்கூடாது என்று சொல்லவில்லை, போட்டாலும் தவறு கிடையாது. இருப்பினும் வெள்ளிக்கிழமை அன்று வீட்டு வாசலில் தாமரை பூக்கோலம் லட்சுமி கடாட்சத்தை அதிகப்படியாக உண்டாக்கும். எந்த நாட்களிலும் சமையல் அறையை சுத்தம் செய்யாமல் காலையில் சமையலை தொடங்கக்கூடாது. மற்ற நாட்களிலெல்லாம் சமையல் அறையை சுத்தம் செய்யாமலே சமைக்கும் பழக்கம் உங்களிடம் இருந்தாலும் வியாழக்கிழமை இரவு மட்டுமாவது எச்சில் பாத்திரங்களை சமையல் அறையில் அப்படியே போட்டு வைக்காமல் சமையல் அறையை சுத்தமாக சுத்தம் செய்துவிட்டு வெள்ளிக்கிழமை காலை லட்சுமி கடாட்சத்தோடு தொடங்குவது மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்பட்டுள்ளது. வெள்ளிக்கிழமை என்றாலே துவரம்பருப்பு சமைக்க வேண்டும் என்று சொல்வார்கள். உங்களால் பருப்பை தனியாக சமைக்க முடியவில்லை என்றால் பரவாயில்லை, நீங்கள் சாதம் வடிப்பீர்கள், அதில் ஒரு 4 துவரம் பருப்பை சேர்த்து போட்டு வேக வைத்து வடித்து விடுங்கள். வெள்ளிக்கிழமை காலை நேரத்தில் சமையல் அறையில் எச்சில் பாத்திரமும் துடைக்கப்படாத மேடையும் அடுப்பும் இருப்பது நல்லதல்ல. வெள்ளிக்கிழமை அன்று வீடு கூட்டும் போது சில பெண்கள் மறதியாக வீடு கூட்டும் துடைப்பத்தால் கதவு ஓரங்களில், ஜன்னல் ஓரங்களில், மூலை முடுக்குகளில் இருக்கும் ஒட்டடைகளை சுத்தம் பண்ணி எடுப்பார்கள். அதாவது ஒட்டடை குச்சி இல்லாமல் வேறு ஒரு கிழமையில் கூட துடைப்பத்தால் ஒட்டடை அடிப்பது தவறு. எப்போதுமே ஒட்டடையை துடைப்பத்தால் தட்டக்கூடாது, ஒட்டடை குச்சியால் தான் சுத்தம் செய்ய வேண்டும். குறிப்பாக வெள்ளிக்கிழமை அன்று கூட்டும்போது ஆங்காங்கே ஒட்டடையை பார்த்தாலும் அதை சுத்தம் செய்யக்கூடாது. முடிந்தவரை உங்கள் வீட்டில் ஒட்டடையை சுத்தம் செய்யும் வேலையை ஆண்களிடம் கொடுத்து விடுங்கள், பெண்கள் செய்யக்கூடாது என்று சொல்லப்பட்டுள்ளது. எந்த கிழமையாக இருந்தாலும் சரி, மாலை 4:30 மணிக்கு முன்பாக உங்களது வீட்டை கூட்டிவிடுங்கள். இப்போதெல்லாம் தினந்தோறும் துணி துவைக்கும் பழக்கம் என்பதே இல்லை. அந்த காலங்களிலெல்லாம் அழுக்கு துணியை எடுத்து வைக்க மாட்டார்கள். அழுக்கு துணியை தினந்தோறும் துவைத்து வைப்பார்கள். இன்று நேரமின்மை காரணமாக ஆண்கள் பெண்கள் எல்லோரும் வேலைக்கு செல்வதன் காரணமாக அழுக்கு துணிகளை சேர்த்து வைக்கும் சூழ்நிலை உண்டாகிறது. சில பேர் வீடுகளில் அந்த அழுக்கு துணிகளை எல்லாம் வெள்ளிக்கிழமை அன்று காலையில் துவைப்பார்கள். இது மிகப்பெரிய தவறு. முடிந்தால் வியாழக்கிழமை அன்று சுத்தம் செய்து வைத்து விடுங்கள். முடியாதவர்கள் அந்த அழுக்கு துணிகளில் வாடை வெளியே தெரியாத அளவிற்கு ஏதாவது ஒரு கூடையில் போட்டு மூடி வீட்டுக்குள் யார் கண்ணுக்கும் தெரியாமல் ஒரு ஓரமாக எடுத்து வைத்து விடுங்கள். சனிக்கிழமை துவைத்து கொள்ளுங்கள். வெள்ளிக்கிழமை அன்று அழுக்கு துணிகளை கட்டாயம் துவைக்கக்கூடாது. இது தரித்திரத்தை தேடித்தரும் என்று சொல்லப்பட்டுள்ளது.
சில பேர் வீடுகளிலெல்லாம் குப்பை தொட்டியும் குப்பை வாரும் முறமும் பார்க்கவே படுமோசமாக இருக்கும். குப்பை தொட்டியிலிருந்து ஒரு துர்நாற்றம் வீசிக்கொண்டே இருக்கும். இந்த துர்நாற்றம் வீசாமல் அந்த குப்பை தொட்டியையும் குப்பை வாரும் முறம், துடைப்பம் இவை மூன்றையும் வாரத்திற்கு 2 முறையாவது சுத்தம் செய்து வெயிலில் காய வைத்து எடுத்து வைக்க வேண்டும். குறிப்பாக அந்த துடைப்பத்தில் சில பேர் வீடுகளில் முடி சுற்றி கொண்டிருக்கும். அதை எடுக்கவே மாட்டார்கள். கூட்டி முடித்த பின்பு அந்த முடியையெல்லாம் சுத்தமாக அந்த துடைப்பத்திலிருந்து எடுத்துவிட வேண்டும். இப்படியெல்லாம் செய்யும் பட்சத்தில் வீட்டுக்குள் மூதேவி வாசம் செய்ய மாட்டார்கள். மகாலட்சுமி சந்தோஷமாக வீட்டுக்குள் வருவார்கள்.